Natrinai நேயர்களுக்கு வணக்கம். தினமொரு துளிக்காக ஜோதி வெங்கடேசன். நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஒரு சமையல் பகுதி. அது என்னன்னா கேரட் தயிர் பச்சடி அல்லது ரைத்தான்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல நான் சொல்லிடுறேன். ஒரு 4 கேரட்டு, ஒரு 1/4 லிட்டர் தயிர், ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 2 கிராம் 3 கிராம் அளவுக்கு போதுங்க. கேரட்டு, வெங்காயம், இஞ்சி, தயிர். கேரட்டை தோல் சீவிக்கோங்க, குட்டி குட்டிசா நல்லா துருவிடுங்க. இஞ்சியும் நல்லா துருவிக்கோங்க. வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. மல்லித்தலை கொஞ்சம் மல்லித்தலை அதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு பாத்திரத்துல தயிர் போட்டு, கட்டி தயிர் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த தயிர் போட்டு தயிர்ல இதெல்லாம் போட்டு வச்சிருங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா அடுப்புல வடிச்சட்டியை வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வாசனைக்காக போட்டு இறக்கி அதை வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இந்த தயிர் பச்சடி செஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல போட்டு வச்சுக்கோங்க. அதாவது இது எதுக்கு சிறந்ததுன்னா வெஜிடபிள் பிரியாணி, காளான் பிரியாணி அல்லது அரிசி பருப்பு சாதம், இதுக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லது. சைடிஷ் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இது சாம்பார் சாதம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதுக்கும் இது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அது இது போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வருவாங்க, எமர்ஜென்சிக்கு பொரியல் ஏதோ ஒண்ணுதான் செய்வீங்க, அந்த டைம்ல இது ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம் பாருங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த சமையல் ரெசிபி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதையும் அவங்களுக்கும் செஞ்சு போட்டு நல்லா அசத்துங்க. மீண்டும் இன்னொரு விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி.